ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு இரவு சாப்பாடுன்னு சொல்லி பார்க்க, இன்றைக்கி வந்து வழமை போல் தேங்காய் பால் ஊற்றி முருங்கைக்காய், பீன்ஸு, முள்ளங்கி போட்டு ஒரு குழம்பு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ் திறந்து பார்த்து ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான் இருந்துச்சு. அப்போ அதை போட்டு ஒரு நல்ல ஒரு குழம்பு வச்சுட்டு பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவல் இந்த குழம்பு. சரியாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக அருமையான ஒரு குழம்பு வச்சுருக்கேன். வழமை போல் பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கேன். சரியா, இங்கே வந்து மீன் வறுவல். சரியா பாருங்கள், மீன் வறுவல், பெரிய மீன் வறுவல் வச்சுருக்கேன். இங்கே வந்து மீன் குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக அருமையான செம்மையாக டேஸ்ட்டாக ஒரு மீன் குழம்பு வச்சுருக்கேன் பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது. சூப்பரான செம்மையான அருமையான ஒரு மீன் குழம்பு மக்களே. பாருங்கள் என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு, வேறு லெவல் மக்களே இந்த மீன் குழம்பு. அதே மாதிரி இந்த மீன் வறுவலும் சூப்பராக செம்மையாக நான் வறுத்து வச்சுருக்கேன். நல்லா மசாலாலாம் போட்டு அப்படி செம்ம டேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இவ்வளோ தான் எங்களோட இன்றைக்கி இரவு சாப்பாடு மக்களே. பிடிச்சிருந்த என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் பெரிய வீடியோக்கள் போட மறக்காமல் எனக்கு வியூவர்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Bye bye, tata.